காசாகிராண்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் சென்னை பெரும்பாக்கத்தில் உள்ள அதன் கல்வி வளாகத்தில் 13வது தமிழ்நாடு மாநாட்டை இன்று தொடங்கி வைத்திருக்கிறது. மாணவர்கள் மத்தியில் அறிவு மீதான பேரார்வ கலாச்சாரத்தை வளர்க்கவும் மற்றும் உலகளாவிய விழிப்புணர்வை அதிகரிக்கவும் வேண்டும் என்று காசாகிராண்ட் இன்டர்நேஷனல் பள்ளியின் செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாக இம்மாநாடு நடத்தப்படுகிறது. இதில் 33 பள்ளிகளைச் சேர்ந்த 650-க்கும் அதிகமான மாணவர்களும் மற்றும் 15+ அனுபவமுள்ள பள்ளி முதல்வர்களும் பங்கேற்கின்றனர். இம்மாநாட்டின் தொடக்க விழா நிகழ்வில் இந்திய அரசின் முன்னாள் கேபினட் செயலர் திரு கே.எம். சந்திரசேகர் மற்றும் கவிஞரும் எழுத்தாளருமான திரு அபிஷேக் குப்தா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். அறிவுசார் பரிமாற்றம் மற்றும் ஒத்துழைப்புமிக்க கற்றலுக்கான செயல்தளமாக இந்த 3 நாட்கள் மாநாட்டு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இதன் தொடக்க நாளன்று சென்னையில் நிலவும் கல்விசார் சூழல், தேசிய கல்விக் கொள்கை மற்றும் கல்விக் கொள்கை சார்ந்த சமீபத்திய தகவல் பற்றிய விவாதங்களில் மாணவர்கள் ஆர்வத்தோடு பங்கேற்கின்றனர்.
வந்து தெரியறதுக்காக financial literacy courses start in our school right from fourth grade onwards. So we are very happy today to have hosted 600 students from across Tamil Nadu for IIMUN, and we are very thankful for that. Thank you very much.